நண்பர்கள் வழங்குகின்ற சிறந்த கவிஞர் ஜே பிரான்சிஸ் கிருபா விருதை பெறுகின்ற கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்களை பற்றி அறிவர் பா கலைச்செல்வி அவர்கள்.
உத்தியால் கவிதை இலக்கியம் தமிழில் தனி சிம்மாசனமிட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றை நிமிட ஒன்றை நிமிட ரீல்ஸுக்கு இன்றைய தலைமுறை கொடுக்கும் மரியாதை நாலு நிமிட நம்முடைய அட்வைஸுக்கு கொடுக்கிறதா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. அப்பொழுது தமிழ் இலக்கியங்களும் தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு இருக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாகின்றது. மரபு கவிதை, புதுக்கவிதை, ஹைக்கூ, சென்று என்ற பல பரிமாணங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த வாசகர்களுக்கு இப்பொழுது இருக்கு வந்திருக்கக்கூடிய புதிய கவிதை வடிவம் என்று கேட்டால் அபோ அபோரிச கவிதைகள். தமிழின் முதல் முயற்சியாக வெளிவந்த இந்த அபோரிச க கவிதை என்று எது என்று கேட்டால் தண்ணீரின் சிரிப்பு என்ற கவிதை. அந்த முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டவர் இன்று பிரான்சிஸ் கிரு கிருபா விருது பெறப்படக்கூடிய நம் விருந்தினர் பூவிதழ் உமேஷ் அவர்கள். அவருக்கு மிகச் சிறந்த கரவொலிகளை தற்போது பரிசாக தரலாம். தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பூவிதழ் உமேஷ் அவர்கள் அரசு பள்ளி ஆசிரியர். தமிழ், ஆங்கிலம் என இரு துறைகளிலும் கவிதை எழுதி வருபவர். சிறார் இலக்கிய உலகில் பனிரெண்டு நூல்கள் எழுதியுள்ளார். கனவு ஆசிரியர், படைப்பிலக்கிய விருதுகளை பெற்றுள்ளார். அபோரிசம் அது என்ன புது வடிவ கவிதம்? சென்றியு தெரியும், ரெண்டு வரியில் எழுதுறது, நாலு வரியில் எழுதுனா ஹைக்கூ, வரிகள் வரன்முறையே இல்லை இருந்தால் மரபு கவிதை, புரிந்தும் புரியாமலும் எழுதினால் புது கவிதை. அது என்ன அபோரிச கவிதை? எல்லோருக்கும் ஒரு கேள்வி எரிகிறதா? அறிவார்ந்த முறையில் வெளிப்படுத்தும் உண்மையை அறிவார்ந்த முறையில் வெளிப்படுத்தும் ஒரு சிறு தொடர் அபோரிச கவிதை. சொல்கின்றேன் கேளுங்கள். என் நாடு அற்புதங்களின் தொட்டில், அதில் புல்டோசர்களை நீங்கள் நீக்கிய பிறகு மறைந்திருக்கும் சரஸ்வதி நதி அழுகின்றது. என் நாடு அற்புதங்களின் தொட்டில், அதில் புல்டோசர்களை நீக்கிய பிறகு மறைந்திருக்கும் சரஸ்வதி நதி நதி அழுகின்றது என்று ஆக்கிரமிப்பையும் எக்காலத்துக்கும் இந்த ஆக்கிரமிப்புகளும் சுரண்டல்களும் இருக்கும் என்பதை பதிவு செய்வது அபோரிசம். பொதுவாக சொல்லுவாங்க, வென்றவனுக்கு வரலாறு இருக்கு, தோற்றவனுக்கு வரலாறு இருக்கு, ஆனால் வேடிக்கை பார்க்கின்றவனுக்கு, பொழுதுபோக்கு பார்க்கின்றவனுக்கு வரலாறு இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் பொழுதுபோக்காக வேடிக்கை பார்ப்பதில் எவ்வளவு சௌகரியங்கள் இருக்கிறது தெரியுமா? அந்த நேரத்தில் உடனடியாக நாம் நீதிபதியாகவும் உடனடியாக ஒரு துலாக்கோல் எனும் தராசுக்கோல் நம் கையில் கொடுக்கப்படும். இவன் நல்லா விளையாண்டான், இவன் நல்லா விளையாடல, இவன் நல்லவன், இவன் கெட்டவன். அந்த நேரத்து அரசர்கள், அந்த நேரத்து நீதிபதிகள் நாம். அதைத்தான் நம்ம பூவிதழ் உமேஷ் அவர்களும் பதிவு செய்கின்றார். என்னுடைய சொந்த வாழ்க்கையில் பார்வையாளராக நான் இருப்பதால் எனக்கு பொழுதுபோக்குக்கு பஞ்சமில்லை.
தன்னையே இவர் பார்வையாளராக பார்க்கிறார், தன்னையே இவர் வேடிக்கையாக பார்க்கின்றார். இதை ஒரு ஞான நிலையாக நாம் பார்க்க வேண்டும். என்னையே நான் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தேன் என்று சொன்னால் நான் நான் பெருவாழ்வு வாழ்கின்றேன் என்ற பேதமை, நான் பெரியவன் என்ற ஒரு மிகப்பெரிய கர்வம் ஒளியும் என்ற அறிவுபூர்வமாக ஞானத்தை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த அபோரிசம் என்னும் கவிதை. இவர் இலக்கியத்தில் மட்டும் கிடையாது, எழுத்தெனப்படுவது என்ற கூடிய இலக்கண நூலையும் எழுதி மயங்கொலி பிழைகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார். தமிழில் அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய, தமிழ் கற்க பிழையின்றி கற்க விரும்ப அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு நூலாக இந்த எழுத்தெனப்படுவது என்ற இலக்கண நூல் அறியப்படுகின்றது. அது தவிர துறிஞ்சி, சதுரமான மூக்கு, வெயில் இழுந்து ஒளிந்து கொள்ளும் அழகி என்று பல்வேறு படைப்புகளை படைத்துள்ளார். இந்த உலகமே, இறுதியாக ஒரு கவிதையை சொல்லி முடிக்கின்றேன். இந்த உலகமே ஏங்கி தவிப்பது அன்பிற்காக மட்டுமே தான். அந்த அன்பை இவர் எதற்கு ஒப்பிடுகிறார் தெரியுமா? சிகரெட்டிற்கு ஒப்பிடுகிறார். அன்பும் சிகரெட்டும் சமமாக சமமான ஆபத்தானவை என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் சிலர் தான் அதை கைவிடுகிறார்கள். எதை? சிகரெட்டை. சிலர்தான் சிகரெட்டை கைவிடுகிறார்கள், கை சிகரெட்டை கைவிடுகிறார்கள். பலர் அன்பை மறந்தே விடுகிறார்கள் என்று என்று பதிவு செய்யக்கூடிய இந்த வழி, இந்த வரி அன்பிற்காக ஏங்கக்கூடிய அத்தனை மனங்களின் வழி. இப்படிப்பட்ட அபோரிச கவிதைகளை படைத்து ஒரு தமிழுக்கு கொடையாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பூவிதழ் உமேஷ் அவர்களுக்கு சிறந்த கவிஞருக்கான விளங் விருது வழங்குவதில் துளிர் மகிழ்வடைகிறது.